VC Guganathan சார் வந்து எனக்கும் சந்திரபோஸுக்கும் முதல் ஒரு படம் கொடுக்குறார்.
ம்.
அந்த படத்து பேர் மதுரை கீதம்.
அந்த படத்துக்கு
அந்த படத்துக்கு நானும் என் நண்பர் சந்திரபோஸும் தான் கம்போஸ் பண்ணோம் அந்த பாட்டு.
மாம்பூ.
அதுக்கப்புறம் மச்சான பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த பாட்டு வந்துடுச்சு.
ஓ, அந்த படத்தில் வரல, மதுரை கீதத்தில் வரல.
அந்த படத்தில் வரல, அந்த படத்தில் வரல.
ஆனால் என்ன பாட்டு, பியூட்டிஃபுல் சாங் அண்ணே.
அதனால் அது அவர் மெலோடி ரொம்ப ரசிப்பார் விசி குகநாதன்.
ஆமாண்ணா.
மாம்பூவே சிறுமைனாவே எங்க ராஜாத்தி ரோஜா செடி, முள்ளிருக்கும் கல்லிருக்கும் இனிக்கையில் இனிதாக இருக்கிறா, நெருங்கையில் நெருப்பாக கொதிக்கிறா. ஆமாம்பூவே சிறுமைனாவே எங்க ராஜாத்தி ரோஜா செடி, முள்ளிருக்கும் முள்ளிருக்கும் நினைக்கையில் இனிப்பாக இருக்கிறா.